ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. நம்ம எப்பொழுதுமே ஸ்பெஷலாக நான்வெஜ் செய்வோம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா காலை வேலை எல்லாத்தையும் முடித்து பாத்திரங்கள் எல்லாத்தையும் விளக்கி போட்டு வச்சுட்டு, எல்லா பாத்திரமும் விளக்கி மதியான வேலையும் முடித்து பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சமையல் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். நல்ல மழை அப்படி இருக்கிறதுனால இன்றைக்கி மீன் வாங்குவோன்னு பார்த்தோம். ஆனால் மீன் இன்றைக்கி மழை நேரத்தில் வேணாம், என் பையன் வந்து நாட்டுக்கோழி வேணும்னு சொன்னதுனால இன்றைக்கி சூப்பராக சாதம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் வந்து குக்கரில் வச்சு தான் எப்பொழுதுமே போடுவோம். ஆனால் லீவு நாளையிலேன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து சாப்பிட்றது. ஏன்னா ஒர்க்கிங் டேயில் காலையில் வடித்து சாப்பாடு கொடுத்தா பையனுக்கு பிடிக்கலைங்கிறதுனால லீவு நாளையில வடித்து சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சாதம் வடித்து வச்சுருக்கோம். சைட் டிஷ்ஷுக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு இறால் கிரேவி. இது நீங்கள் சாதாரணமாக தொட்டும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். செஞ்சு எடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த சட்டியில் நீங்கள் சோறு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சட்டி சோறுலாம் கடையில் கிடைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே சிக்கனோ மட்டனோ இறாலோ இந்த மாதிரி எது நம்ம எண்ணெய் சட்டியில் வறுத்துட்டு அள்ளுனாலும் மிச்சம் இருக்கிறதுல சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இறால் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்தில் அதுவும் ரெடி ஆயிரும். குழம்பு என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சொன்னோம்ல, சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு, நல்ல காரசாரமாக அது மழைக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக நல்லா செஞ்சுருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நாட்டுக்கோழி குழம்பு குக்கரில் வைக்கிறது எப்படி, கிராமத்துலலாம் வைக்கிற மாதிரி அரைச்சி போட்டு வைக்கிறது எப்படி, மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி வைக்கிறது எப்படி, நார்மலாக வெறும் சிம்பிளாக வைக்கிறது எப்படி அப்படிங்கிற ரெண்டு மெத்தட்லேயுமே நம்ம குக்கரில் செஞ்சு போட்டது போட்டிருக்கோம். அது விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும். நார்மல் பிராய்லர் வாங்குறத விட இந்த மாதிரி நாட்டுக்கோழி வாங்கி கொடுக்குறப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது சாப்பிட போகிற நேரம் முட்டை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறது பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா முட்டை இப்போயே ஊற்றி வச்சுட்டா ஆறி போயிடும், சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் எப்போ சாப்பிட போகிறோமோ அந்த நேரம் முட்டை, என் பையனுக்கு ஆம்லேட் தான் பிடிக்குங்கிறதுனால பெப்பர் போட்டு அந்த நேரம் ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம சண்டேக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சூப்பராக ஃப்ரீயாக எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லாத மாதிரி இருக்கும். சாப்பிட்ட பிளேட்டுங்க மட்டும் கழுவுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம மதியான வேலை முடித்த உடனே இருக்கிற பாத்திரங்களை விளக்கி போட்டு வச்சாச்சுன்னா நம்மளுக்கு வேலை வந்து ஹெவியாக இருக்காது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சிம்பிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. Thank you.